ஞாயிற்றுக்கிழமைண்டா இப்படி ஒரு இடத்துல தனியாக இருந்து ஒரு அரை அடிக்கிறதுல இன்னொரு நிம்மதி. இந்த மானங்கிட்ட மனுஷனோட இருந்து குடிச்சு சாகிறத விட இப்படியான ஒரு இடத்துல இருந்து இரவிரவா குடிச்சிட்டு மிருகங்களோட படுத்தலம்பி வீட்டை போனாலும் பரவாயில்லை. ஆஹா, இப்பவே கையெல்லாம் சும்மா நம நமங்குதே. ஓகே, ஆரம்பிப்போம்.
என்னடாப்பா ஞாயிற்றுக்கிழமை நாள் கையில காசும் இல்லை, ஒரு அரை ஏக்கரை அடிப்போம்டா அதுக்கும் சரி வருது இல்லை. ம் ஊர் ஊரா திடீர்னு ஒருத்தன் கூட மாட்டுறான் இல்லை. அடே அடே தம்பி, என்னடாப்பா செய்யற?
ஆஹா, வந்துட்டான்டா.
அடே
நிம்மதியா இங்க இருந்து குடிப்போம்னா அதுக்குள்ள வந்துட்டாங்கடா.
அடே, உன்னை பார்த்தா பெரிய பெரிய ஆள் போல இருக்குடாப்பா. விலை கூடின சாராயம் இது என்னடாப்பா இது? விலை கூடின முறுக்கு, ஊர் முறுக்காடா
இதை விட ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு இங்க.
இது? என்னடாப்பா இது?
என்ன தெரியுமா இது? இது ஊர் சாமான் விழும்பிளிக்க.
என்ன சாமான்? அடே புளிம்பு காயாப்பா, இது பார்வதிக்கு பிடிச்ச சாமான். இது எப்படிமா?
இன்றைக்கு சரி வராது உங்களோட.
என்னடாப்பா இது? வைடா வைடா, அடே ஒரு முறுக்குல ஒன்று எடுக்க வாடா.
இந்த சரி சரி, முறுக்க மட்டும் எடுத்தா காணுமே.
அடே பெரிய ஆள் தாண்டாப்பா, பரவாயில்ல. ஞாயிற்றுக்கிழமை ஊர் ஊரா தெரிஞ்சது கொண்டு மாட்டி இருக்கா. ம்
நிம்மதி போச்சு.
தம்பி, உன்னை பார்த்தா படிச்ச ஆள் போல இருக்கு.
ஓ, அதுக்கு என்னப்பா இப்ப?
இப்படி நீ செய்யற சரியாடாப்பா? ம் இந்த குடியால எத்தனை குடும்பங்கள் பிரிஞ்சனுன்னா தெரியுமா?
என்னப்பா கணக்கெடுப்பு கதையெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிற?
இந்த குடியாலேடாப்பா எத்தனை பேர் ஈரெல்லாம் திரியிறாங்கன்னு தெரியுமா?
அதுக்கு நான் என்ன ஐயா செய்கிறது?
குடிய விடுறாப்பா, குடிய விடு, குடிய விட்ட தம்பி. இந்த குடிக்க ஒரு கிழமை எவ்வளவு செலவு பண்றீ?
என்ன ஒரு இருபது முப்பது யூரோ போகும் ஒரு கிழமைக்கு.
அந்த காசை நீ சேர்த்தா வருஷத்துல உனக்கு எவ்வளவு லாபம்? அந்த காசை நீ ஊருக்கு அனுப்பினா அது ஒரு வீடாவது கட்டுமுடாப்பா. கொஞ்சமாவது யோசிங்கடாப்பா. நல்ல விஷயங்கள் எவ்வளவு இருக்கு. இப்படி குடி வர்றியன்னு தெரிஞ்சு உங்களோட வாழ்க்கையண்டாப்பா அழிக்கிறீங்க.
இவன் சொல்றது சரியா தான் கிடக்குது. என்ன
ம் இந்த மானங்கட்ட குடிய விடுறா அண்டையோட.
சரியா தான் சொல்லு. இப்போ இப்பவே இந்த குளத்துக்கு எரிஞ்சு போட்டு.
தம்பி தம்பி
ஏ நேன்
குளத்துக்கு உயிர்கள் இருக்கு.
ஓ,
இதுகளை போட்டா மீனோ தவளையோ செத்து போகாதோ?
அதுவும் சரிதான். என்னப்பா இப்படி ஒரு கடவுள் மாதிரி வந்து சே,
எல்லாத்தையும் கட்டு பேக்ல. நான் போற வழியில குப்பை இருக்கு, நான் கொண்டு எறிஞ்சு போற வழியில குப்பை தொட்டி இருக்கு, நான் போட்டுட்டு போறேன்.
என்னத்துக்கு இப்படி கட்டி போட்டு இப்படி எறிகிறதோ?
உனக்கு ஏன் கஷ்டம்?
ஓ ஆஹா, என்ன ஒரு மனுஷன் ஐயா.
நானே செய்யறேன்டாப்பா. என்னால என்னால ஒரு பொடியன் திருந்தினா எனக்கு சந்தோஷம்டா தம்பி.
உண்மை என் அறிவு கண்ணை திறந்துட்டியப்பா. அப்படியே போட்டுட்டு போங்க.
தம்பி கிழமைக்கு எவ்வளவு குடிக்க செலவுன்னு
சே, ஒரு இருபது முப்பது யூரோ போகும் ஒரு கிழமைக்கு.
இந்த கிழமை அணையும் தந்தா நான் சேர்த்துட்டு உங்களுக்கு முழுசா வருஷம் முடிய தருவேன் இல்லை காசு.
அப்படியோ?
அப்ப இந்த முப்பத்தாறு எனக்கு.
இது நல்லா தான் இருக்கு என்ன. ஆனா எப்படி உங்களை நம்புறது?
ஏய், என்னடாப்பா மனுஷனை மனுஷன் நம்பாம வேற ஆறு ஏறாப்பா நம்ப போய்.
தருவீங்களோ? சரி, இருபது யூரோ.
சரி, இதை நீ கணக்குல வை. ம், வருஷம் முடிய உனக்கு வட்டியோட கொண்டு வந்து அண்ணன் தருவான்.
ம் சரியா? ஓகே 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 நன்றிடாப்பா.
சரிதானே? நல்லா இருப்பா,
இந்த அறிவு கண்ணை அப்படியே திறந்துட்டீங்கடாப்பா. ஐயோ,
நல்லா இருக்குடா. ஆறா இருந்தாலும் அப்பா நல்லா இருக்கணும்.
சும்மா ஒரு மனுஷன் ஐயா.
சரி, ஏண்டாப்பா நான் வாரேன்னா ஓகேடா.
ஓகே ஓகே, சந்தோஷமா. நான் ஒரு கொஞ்ச நேரம் இருந்துட்டு போறேனே.
சரி அப்பா, சரி பார்த்து கவனம் விட்டு போப்பு.
ஓ, இப்படி ஊருக்கு ஒரு நல்லவன் இருந்தா எல்லாரும் நல்லவங்களா தான் இருப்பாங்க. சி.
ஒரு குவார்டருக்காண்டி இவன் எல்லாம் மணிக்கணக்கா பேச வேண்டியிருக்கு. ஆ, பைத்தியக்காரன். ஆனா பரவாயில்ல, போனதுக்கே இருபது இருபது ரூபா காசும் ஒரு குவார்டரும் கிடைச்சதுடாப்பா. ம், அது மட்டும் இல்ல, நல்ல ஊர் விளிம்பு காய் ஒன்றாப்பா. இது எனக்கு சரியா பிடிக்கும். சரி, அப்போ விளிம்பு காயிலும் ஒரு கடியை கடிச்சு இது நம்ம கொண்டா போடுவான். ம், அவன் அவன் ஏமாளியா இருக்கும் வரைக்கும் நம்மளுக்கு ஜோகம் தான்டாப்பா. என்னடாப்பா இறுக்கி வச்சிருக்கான்.